அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று செவ்வாய்க்கிழமை கருத்தை சொல்லும் குட்டி கதை. அதாவது என்ன அப்படின்னா, சில பேர் வந்து நிறைய கவலைகள் அவங்க மனதுக்குள்ள இருக்கும். ஆனா அந்த கவலைகள் எல்லாத்தையும் இன்னொருத்தர்ட்ட கொட்டி தீர்த்தாதான் அந்த கவலைகள்லாம் போனாப்புல இருக்கும். ஆனா அந்த கவலைகளை எல்லாத்தையுமே சொல்லிக்கலாமா, இல்ல சொல்லவே கூடாதா? அப்படி கவலைகளை நீங்க சொல்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கான கதை தான் இது. என்ன அப்படின்னா, ஒரு தடவை வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுல ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை கிடையாது. அதனால எல்லா இடத்துலயுமே வந்து அவங்க சொல்ற விஷயங்களுக்கு குழந்தை கிடையாது அப்படின்னு அவ அந்த கணவர் வந்து எல்லார்ட்டையுமே வந்து தன்னுடைய கவலைகளை கொட்டி தீர்த்துருவார். இது அந்த மனைவி எவ்வளவோ நாள் எவ்வளோ ஒரு நாள் வந்து அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படி நடக்காமையே போயிடும், ஏன் நீங்க கவலைகளை எல்லார்ட்டையுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே கவலைகளை பத்தி ஒரே மாதிரி நினைக்கிற போறது கிடையாது இல்ல. அறிவுரை சொல்றவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்கன்னு அந்த மனைவி சொல்லியும் இந்த கணவர் கேட்கிறாப்புல இல்ல. அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருந்தார், எல்லார்ட்டையும் இந்த கவலைகளை கொட்டி தீர்த்துட்டு. அப்போ ஒரு நாள் வந்து கடற்கரைக்கு கணவனும் மனைவியும் ஒரு நாள் போயிருந்தாங்க. அந்த கடற்கரையில வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கடற்கரையில எப்போதும் இந்த சிறிய பிள்ளைகள்லாம் மணல் வீடு கட்டி விளையாடுறது ஒரு ச நடந்துட்டு இருக்க ஒரு இத உண்மைதான். அங்க வந்து கடல் வீடு, கடற்கரையில மணல்ல வீடு கட்டுறது அப்படின்றது மகிழ்ச்சியாவும் இருக்கும், அதே நேரத்துல அதை பார்க்கவும் அழகா இருக்கும். அதே மாதிரியே வந்து ஒரு சிறு சிறுவன் என்ன பண்றான் அப்படின்னா, கஷ்டப்பட்டு ஒரு அழகான மணல் வீடை வந்து கட்டுறான். அந்த மணல் வீடை கட்டிட்டு போயிட்டு தன் தந்தையை கூப்பிட போறான். அப்பா வாங்க என் வீடு பாருங்க அப்படின்னு சொல்லி தன் தந்தையும் தாயும் கூப்பிட போறான். இதை உட்கார்ந்து அங்க மனைவியும் கணவனும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவன் தந்தையும் தாயையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வழியா வந்து ஒரு குதிரையில ஒரு மேல குதிரை சவாரி செய்யறவரு இந்த மணல் வீடை பார்க்கல போல. உடனே வந்து அந்த குதிரையை வந்து வேகமா வந்துட்டு இருக்கும்போது அந்த மணல் வீட்டுல காலை வச்சு அந்த மணல் வீடு உடைஞ்சிருச்சு. இதை பார்த்து அந்த சிறுவன் வந்து ஓன்னு அழுகி கத்துறான், என்னோட மணல் வீடை எங்க அம்மா அப்பா பார்க்க முடியாம போச்சு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சேன். எப்பவுமே சிறு சிறு பிள்ளைகள் சாதாரண விஷயத்துக்கு கூட அழுகிறது அவசியம் தானே. அப்போ வந்து அதே மாதிரி அழுதுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா சமூகத்தினர் வந்து சில பிள்ளைங்க சில பேர் வந்து ச்சே அந்த சின்ன பிள்ளை என்ன பண்ணும் பாவம், அந்த மணல் வீடை போய் இப்படி உடைச்சிட்டு போயிட்டாரேன்னு சொல்லுவாங்க. சில பேர் சீ இந்த சின்ன விஷயத்துக்குலாம் இந்த சின்ன பிள்ளை போய் அழுகுது அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து எது நடந்தா என்ன நமக்கு என்ன அப்படின்ன மாதிரி கண்டுக்காமவும் போயிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அந்த கணவனும் மனைவியும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த கணவன் சொன்னார், சீ இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு அழுதுட்டு இருக்கான், இந்த பிள்ளை அழுதுட்டு இருக்க நேரத்துல ஒரு புதிய மணல் வீடே செய்யலாம் அந்த பையன், பாரு எவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்றா அப்படின்னு. அப்ப அந்த மனைவி வந்து ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கிறாங்க. சிரிக்கிறத பார்த்த கணவன் வந்து ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்டார். அப்ப வந்து அந்த மனைவி சொன்னாங்க, அந்த சிறுவனை சொல்றீங்களே, இவன் அழுதுகிட்டே இருக்கான், திரும்ப மணல் வீடு கட்டினா முடிச்சிடலாம் அப்படின்னு. ஆனா நீங்க என்னங்க பண்றீங்க? அதே மாதிரியே உங்களுக்கு வர கவலைகளை இன்னொருத்திட்ட சொல்லி அழுகாத மாதிரி சொல்லி கொட்டுறீங்க. ஆனா அதை தவிர்த்து நீங்க வேற எதுவுமே பண்ணல. ஆனா நீங்க அந்த கவலைகளை சொல்ற நேரம் வேற நல்ல விஷயங்கள் பேசினாலாவது உங்களுக்காவது ஏதாவது பிரயோஜனமா இருக்கும். நீங்களே இப்ப பாத்தீங்க தானே, இந்த கடற்கரையில எத்தனை பேரு அந்த பையனுடைய விமர்சனங்கள் ஒவ்வொரு விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரியே உங்க கவலைகளை சொல்லும் போது நீங்க யார் உங்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லுவாங்களோ அவங்க கிட்ட போய் கவலைகளை தாராளமா சொல்லலாம். ஆனா முகம் சுளிக்கிறவங்கள்ட்ட, ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அதனால சொல்றேங்க, என்னைக்குமே உங்க கவலைகளை எல்லார்ட்டையும் கொட்டி தீர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அந்த கணவனுக்கும் ஒரு புத்தி வந்துச்சான். இதை கேட்ட க இந்த கதையை கேட்ட உங்க அத்தனை பேருக்கும் கவலைகளை யார்கிட்டையும் அதிகமா கொட்டக்கூடாது, அறிவுரை சொன்னவங்கள்ட்ட தான் வந்து கவலைகளை சொல்லலாம், அப்பதான் நமக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். அதனால எப்போதுமே வந்து கவலைகளை எல்லார்ட்டையும் கொட்டிடாதீங்க, அறிவுரை சொல்றவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்க. சரியா? பாய். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஈஷா திரவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.